பரலோக மன்னா, September இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஆறாம் வசனம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். வசனத்திற்குரிய விளக்கம்: நன்மையும் கிருபையும் இனிவரும் காரியமாக இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு இது இப்பொழுதே அருளப்பட்டதை எண்ணி நாம் புகழ வேண்டும். கிறிஸ்துவின் மூலம் அருளப்படும் சந்தோஷத்தை இக்காலத்திலே அறிந்து கொள்ளாதவர்கள் இனிவரும் ராஜ்யத்தின் சந்தோஷமான ஆசீர்வாதங்களையும் அறியாதவர்களாகவே இருப்பார்கள். தங்களை பிரதிஷ்டை செய்து தேவன் பேரிலும் குமாரன் பேரிலும் தங்களை பூர்ண விசுவாசம் உள்ளவர்களாக இக்காலத்தில் காணப்படக்கூடியவர்களுக்கு தேவனுடைய ராஜ்யத்தில் நீடித்த நாட்களாக, அதாவது சதா காலத்துக்கு நன்மையும் கிருபையும் சந்தோஷமும் உண்டாயிருக்கும். இவையாவும் இனிவரும் ஆசீர்வாதங்கள் என்று தேவ பிள்ளைகள் எண்ணாமல் நாளுக்கு நாள் நன்மையும் கிருபையும் நம்மை உற்சாகப்படுத்தி பலப்படுத்தி வருகிறதை உணர வேண்டும். ஆமேன்.